vijayakanth வந்தா நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். அவங்க இதுக்கு முன்னால இருந்தவங்க இருந்தாங்க கட்சியில, எல்லாம் ஏகப்பட்ட பேர் இருந்தாங்க. நல்லது செய்யறேன் நல்லது செய்யறேன்னு சொன்னாங்க. நல்லதுதான் செய்யறாங்க, இல்லைன்னு சொல்லல. நல்லது செஞ்சாலும் நான் வந்து திருநங்கை, என் பேர் பாக்கியலட்சுமி. எங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் இப்பதான் கொஞ்சம் சப்போர்ட்டிங் இருக்குது. ஸ்டாலின் ஆட்சி இருந்துச்சு, ஆனா நான் எங்களுக்கு சப்போர்ட்டிங்கா இருந்துச்சு. இனிமே வந்தா புதுசா யாராவது ஒருத்தவங்க வரலான்னு என்னுடைய அபிப்பிராயம். vijayakanth பையன் வந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும் நான் எதிர்பார்க்கறது, என்னுடைய ஒப்பீனியன். கண்டிப்பா கண்டிப்பா அவர் vijayakanth சார் வந்து எப்படி இருந்தாலும் ஒரு உணவுன்னு சொல்லும் போது அவரு எந்த பசியோட போனாலும் அவரு ஒரு உணவு சாப்பாடு கொடுத்துருவாரு. ஆனா அவரு கட்சி ஆபீஸ்ல அது ஒரு இது இருக்குது. யாரு என்ன பண்ணாலும் சரி, ஃபர்ஸ்ட் தண்ணியை கொடுத்து அதுக்கப்புறம் சாப்பாடு கொடுக்கறது அவங்க அவருடைய ஒரு நல்ல எண்ணம்.